ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சுக்கிரபகவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசி வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்க்க நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக அருள் புரிவாய். ஓம் சுக்கிரபகவான் திருவடியில் போற்றி போற்றி. பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தை மாதம் நாலாம் நாள் வெள்ளிக்கிழமை தேய்பிறை சதுர்த்தி திதி விடியற்காலை ஐந்து மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு மக நட்சத்திரம் பகல் பன்னெண்டு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு பூர நட்சத்திரம். சௌபாக்கிய நாமயோகம் இரவு பதினோரு மணி ஐம்பது நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சோபனம் நாமயோகம் ஆகும். பவகரணம் இன்று பகல் பன்னெண்டு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை மரண யோகம். அதன் பிறகு சித்த யோகம். நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. விவாகச் சக்கரம் மேற்கு, வாரசூலை மேற்கு, யோகினி ஆகாயத்தில். மகர ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினம். அஸ்வினி நட்சத்திரம், மக நட்சத்திரம், மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மதியத்திற்கு பிறகு திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் ஒன்றரை மணி முதல் ஒரு மணி முதல் ஒன்றரை மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, இரவு பத்தரை மணி முதல் பதினோரு மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.